வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண பழ வகையை சேர்ந்ததாக வாழைப்பழம் இருந்தாலும் அதனுடைய மருத்துவ குணங்கள் அதிசயிக்கக்கூடிய வகையில் இருக்கு. வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 ஆனது ட்ரிப்டோஃபேனாக மாற்றப்படுது. ட்ரிப்டோஃபேன் செரட்டோனாக மாற்றமடையுது. இது நமது குணத்தை சார்ந்த பல விதமான மருத்துவ நன்மைகளை கொடுத்து மனதை ஆரோக்கியமாக வைக்கிறது, இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது. ஸோ வாழைப்பழம் எந்த வகையில் இருந்தாலும் பரவாயில்ல, மொந்தன் வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், கற்பூர வாழை, மலை வாழைப்பழம், இப்படி எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகள் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை வாழைப்பழம் நமக்கு அளிக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரிவாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். வாழைப்பழம் சுறுசுறுப்பை கொடுக்கும். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கிறதால வாழைப்பழம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எப்போதுமே எனர்ஜியாக இருப்போம், ஆற்றலோட இருப்போம், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்போம். குறிப்பாக வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ இது அதிகமாக நிறைந்திருக்கிறதால தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடும்போது அன்றைய நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியோடவும் இருப்போம். மூளை எப்போதுமே விழிப்புடன் இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா வாழைப்பழத்தில் மெக்னீசியம் சத்து இருக்கு. இதனால தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறன் அதிகப்படுத்தி சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். ஸோ அப்போ மூளையினுடைய செயல்திறன் எப்போதுமே சிறப்பாக இருக்கும். எதையில் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்படுவாங்க. ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பாங்க. உடல் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழம் இந்த வகையில் உறுதுணையாக இருக்கும். மலச்சிக்கல் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டு கொண்டு வந்து தான் இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய தீராத மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய வாழைப்பழம் தடுத்துரும். இயல்பாகவே நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். மலம் எளிமையாக வந்து வெளியேற ஆரம்பிக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நம்ம கியூர் பண்ணிக்கிறதுக்கு குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுப்பதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். போதை நமக்கு தலைக்கேறி இருக்கு அப்படின்னா அந்த போதையை இறங்க வச்சு உடல் உறுப்புகளை மீண்டும் செயல்பாடு வந்து சிறப்பாக அமைவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. ஸோ மது அருந்துவது அப்படின்றது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்ற பல வாசங்கள் இருந்தாலும் ஆனால் மது அருந்துவது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய கலாட்டா பண்ணுவாங்க.
போதை தெளிவடைவதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் அதோட கலந்து ஒரு மிக்சியில் நல்லா போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து பார்த்தோம்னா போதை அதிகமாக தலைக்கீரர்கள் கொடுக்கும்போது சீக்கிரத்தில் வந்து போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது போதை வந்து நமக்கு க்யூர் ஆகிடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம மது அருந்தக்கூடிய பழக்கத்தில் இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. மது அருந்துவதை விட்டு விடுவது நமக்கு நல்லது. ஸோ இப்போ நம்ம போதை இறங்குவதற்கு நம்ம வாழைப்பழத்தை இந்த மாதிரி வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் தீர்வதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் நமக்கு காலை உணவுகளை யாரெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அதிக காரசாரமான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு அல்சர் ஏற்படும். எப்போதெல்லாம் பசி எடுக்கக்கூடிய உணர்வு ஏற்பட்டும் கொஞ்ச நேரம் லேட்டாக கழிச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி அல்சர் வந்து ஏற்படும். ஸோ பசி எடுக்கும் போது சாப்பிடணும், காலை உணவை தவிர்க்காம நம்ம சாப்பிடணும். அதே போல் காரசாரமான உணவுகளை வந்து நம்ம கம்மியாக தான் வந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் அல்சர் வராது, இல்லைன்னா நமக்கு அல்சர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி உங்களுக்கு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்கள் காலை உணவை சாப்பிட்ருங்க, காரசாரமான உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. அதே போல் நேரத்துக்கு நேரம் பசி எடுக்கும்போது உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டே ஆயிடணும். ஸோ இப்போ உங்களுக்கு அல்சர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு உணவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த அல்சர் புண்கள் விரைவில் குணமடைவதற்கு வாழைப்பழம் அதனுடைய பங்களிப்பு வந்து கொடுக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளுமே வாழைப்பழம் சீராக அமைக்கிறதால பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சு நீங்கள் கரெக்டாக சாப்பிடுவீங்க. அல்சர் உங்களுக்கு விரைவில் குணமாயிடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்கள்ல பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள்ல இருக்கக்கூடிய அந்த இறுக்கத்தன்மை அதை ஏற்படாமல் தடுக்குது. இதனால இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகும். ரத்த அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த பிபி பிளட் பிரஷரை வந்து நமக்கு சீரான நிலையில வைத்து இதயத்துக்கு ரத்த ஓட்டம் வந்து மிக சரியான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால இதயம் வந்து இதய துடிப்பு நமக்கு சீராக இருக்கும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு ரத்தத்தை இதயத்துக்கு அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் நமக்கு இருக்காது. வாழைப்பழத்திலிருந்து இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இது வந்து இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாம் வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நினைக்கிறவங்களும் இப்போ இருந்தே வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கு நோய் தீர்வதற்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். கெட்டுப்போன உணவுகள்லாம் சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். ஸோ லூஸ் மோஷன் வந்து ஹெவியாக இருக்கும். இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய திரவங்கள், உப்புகளினுடைய இழப்பு எல்லாம் உண்டாகும். அப்போ நம்ம வந்து பேலன்ஸ் நமக்கு இருக்காது. நம்ம வந்து ஒரு எனர்ஜியாகவே இருக்க மாட்டோம், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வந்து லூஸ் மோஷனில் வந்து வெளியே போயிடும். இப்போ வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை நம்மளால் மீண்டும் பெறுவதற்கு இந்த வாழைப்பழம் வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வாழைப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நீரில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சர்க்கரை கலந்த கரைசல் மாதிரி அதை மாற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வயிற்றுப்போக்கும் க்யூர் ஆகிடும். வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தையும் நம்ம மீட்டுக் கொள்ளலாம். கண்கள் நலம் பெறுவதற்கு, கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் ஒன்று. நமக்கு கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இளைஞர்களும் கூட வந்து பார்த்தோம்னா கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளால் அவதிப்படுறாங்க. இதன் மூலம் அவங்களுடைய கண்களை வந்து கண் கண்ணாடிகளை மாட்டிட்டு இருக்காங்க. இது அவங்களுடைய முக அழகியை பாதிக்குது. மற்ற செயல்முறைக்கும் ஒரு விதமான சின்ன தடையாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம கியூர் பண்ணணும் அப்படின்னா கண்களுக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கு. இது கண்களில் வந்து கண்புரை ஏற்படுவதை தடுக்குது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தை வந்து மேம்படுத்துகிறது. இதனால கண் பார்வை எப்போதுமே கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஸோ அதனால கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியை நிறுத்தியவர்களுக்கு ஒரு சில சமயங்களில் மீண்டும் ஸ்மோக் பண்ணணும், அதாவது புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். அந்த மாதிரி உணர்வு ஏற்படக்கூடிய சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் நமக்கு நீக்கிடும். ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ஸ்மோக் பண்ணக்கூடிய பழக்கம் தோணும் போது நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டோம்னா அந்த எண்ணமும் போயிடும். இதுக்கு முன்னாடி ஸ்மோக் பண்ணியிருந்தோம்னா அந்த நிக்கோட்டின் நச்சு பொருள் அது எல்லாமே நமக்கு வந்து வெளியேறிடும். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மனம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான மனநிலையும் இருக்கும். ஸோ அதாவது ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருப்பாங்க, எப்பயுமே படபடப்பாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது வந்து மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ இவங்க வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் நலமோடு வாழலாம். எனவே தொடர்ந்து அனைவரும் தினமும் ஒரு வாழைப்பழங்களை சாப்பிடுங்க. செரிமானம் அமைப்பு உங்களுக்கு நன்றாக இருக்கும். உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.